தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க்கையில நிறைய பேருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது நாற்பத்தெட்டு வயசு வரை ஐம்பது வயசு வரை திருமணம் ஆகலை சார். கல்யாணம் முடிஞ்சு எட்டாண்டுகள் பத்தாண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் என்ன அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வி. இதற்கு தீர்வு சொல்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? ஜோதிடம் தயாராக இருக்கிறதா? மக்கள் யாரை நம்பி போறாங்கன்னா ஒன்று மருத்துவர், இல்லைன்னா ஜோதிடர். ஜோதிடம் இதற்கான விடை என்ன சொல்லுது? மருத்துவம் இதுல இருந்து நம்மளை காப்பாத்துதான். இந்த ரெண்டு விஷயம் மக்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா குழந்தை பாக்கியம் வேணும்னா மருத்துவரை நோக்கி போகணும். திருமணமே ஆக மாட்டேங்குதுன்னா ஜோதிடரை நோக்கி போகணும். இந்த ரெண்டு விஷயமும் நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருமா அப்படிங்கிற பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்கு. யார்கிட்ட நம்ம சொல்றது, யார்கிட்ட நம்ம சொல்லாம இருக்கிறது? இதற்கு இந்த ஜாதகத்துல நாம பார்த்த ஆய்வுகள்ல நிறைய கிரகங்கள் ராகு கேதுகளுக்குள்ள பிடிபட்டு போயிருக்கு. இந்த ராகு கேதுக்களை பற்றி நாம் எந்த உறவுகளை சொல்றோம் அப்படின்னா, நவநீத கிருஷ்ணன் பிறந்த நாள், ஸ்ரீவில்லிபுத்தூர். வணக்கம் வணக்கம் ஐயா. மன அழுத்தம் ஏற்படுகிறது, மனபாரம் ஏற்படுகிறது, இதற்கெல்லாம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம கேள்வி. இதில் நான் அடிக்கடி இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சொல்வேன். இருந்தாலும் கூட நம்முடைய லக்னாதிபதி ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் எல்லாமே ராகு கேது பிடியில் இருக்கு. திருமணம் நாற்பத்தைந்து வயதாகியும் ஆகலை, திருமணம் ஆகி இருக்கிறது, குழந்தை இல்லை, குழந்தைகள் இருக்கிறது, பொருளாதாரம் இல்லை. இதை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்றாங்க. என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதே ஒரு மன அழுத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அமைப்புகளை நாம பார்க்கிற போது இந்த ஐந்தாம் இடம் பலகீனப்படுகிறது, லக்கணம் பலகீனப்படுகிறது, ஒன்பதாம் இடம் பலகீனப்படுகிறது.
இது மட்டுமல்லாமல் நாம சொல்லுவோம், லக்கணாதிபதிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல லக்கணம் பெற்ற சார அதிபதி இருந்தாலும் சிறப்பு. லக்கணாதிபதி சாரம் பெற்ற சாரநாதன் லக்கணத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல இருந்தாலும் சிறப்பு. அதுல உயிரற்ற நட்சத்திரங்கள் அங்கே இருக்கிற போது அதற்குரிய கிரகங்களால் நடக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு கிடைக்காம போயிருது. அப்படி என்ன சார் உயிரற்ற நட்சத்திரம் அங்கே இருக்கு? அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல எந்த கிரகங்களும் சாரம் வாங்காமல் ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் தான் உயிரற்ற நட்சத்திரங்களாக இங்கே இருக்கு, பலம் இல்லாமல் இருக்கு. அது சார்ந்த சாரநாதர்கள் அந்த வேலையை செய்யறதில்லை, அதற்காக நம்ம போராடுறோம். குருவோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை. இவர்கள் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் இவர்களுடைய பணம் இவர்களுக்கு பயன்படுறதில்லை. பணம் சம்பாதிக்கிறோம், அது வேறு வகையில போகுது. தங்கம் தனம் இருக்கு, அந்த வீட்டில் அடகு போயிருது, அது விற்பனை பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துடுது. எந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லையோ அது சார்ந்த விஷயங்களை நோக்கி நம்ம போறோம். அது பூர்த்தியாகலை, கிடைக்கல, வருத்தமா இருக்கு. சுக்கிரனும் குருவும் தான் பணம். அந்த இரண்டு நட்ச ரெண்டு கிரகங்களுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகங்களும் இல்லையே, அப்போ பணமும் இல்லை, தனமும் இல்லை, வாழ்க்கை போராடுது, தள்ளாடுகிறது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்ன நடக்குங்கிறதே நமக்கு புரியல. அப்போ இந்த மன அழுத்தம் ஏற்படுகிறது, மனசுல வேதனை இருக்கு, லக்னாதிபதி சாரம் கிடைக்கல, லக்னாதிபதிய சாரத்துல எந்த கிரகமும் இல்லை, லக்னாதிபதி வாங்கிய சாரநாதன் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைச்சிருக்காரு, போராட்டமான வாழ்க்கை இருக்கு, மன அழுத்தம் இருக்கு. இதை தாண்டி என்னுடைய வாழ்க்கையை நான் சரியாக அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு அமையுமா? அதற்கு நான் என்ன செய்யணும்?
இதுதான் நம்ம மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய போராட்டம். இந்த போராட்ட களத்தை தாண்டி போகணும்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்குரிய வாய்ப்பை பெறணும். அந்த வாய்ப்பை பெறணும்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அது வாங்கிய சாரநாதர்கள் பலம் பெற்றிருக்கணும். அந்த சாரநாதர்கள் பலம் பெற்று இல்லாமல் ராகு கேதுடைய சாரத்தில் இருக்காங்க. ராகுங்கிறது அப்பாவளி தாத்தா பாட்டியை குறிக்கிறது, கேது என்பது அம்மாவளி தாத்தா பாட்டியை குறிக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த கர்மாவில் வர்ற விஷயத்துல அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படுது. அதை தாண்டி நம்மளால போக முடியல. சார், இந்த கேதுவால பாதிப்பு இருக்கு சார், தொடர்ந்து பிள்ளையா இருக்கு. எட்டு சனிக்கிழமை தேங்காய் உடைங்க, இதுவும் கடந்து போகும். உன் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாம் கடந்து போயிடுறியா. எட்டு சனிக்கிழமை பிள்ளையார் கோயில போய் ஒரு மூணு சுத்து வலது பக்கம் இடது பக்கம் சுத்திட்டு சூடத்தை பொருத்தி தேங்காய் உடை கேட்டா சொல்லுவான், அட யாரா அவங்க இந்த காலத்துல போய் பிள்ளையாருக்கு போய் தேங்காய் உடைப்பாங்க, பிள்ளையார்கிட்ட என்ன இருக்கு? பிரபஞ்சமே பிள்ளையார் தான். இந்த பிரபஞ்சம் தான் இந்த உலகத்தை இயக்குகிறது, இந்த கிரகத்தை இயக்குகிறது. நீங்க நல்லா சொல்லலாம், நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பாகிய பஞ்சபூதங்கள் அடைந்தது தான் இந்த உலகம். அந்த பஞ்சபூதங்கள் இல்லாம மரம், மட்டை, உயிரணுக்கள், எந்த புழு பூச்சி எதுவுமே உயிர் வாழ முடியாது. அப்ப இந்த மனிதனுக்கான கிரக அமைப்புகளையும் அந்த கிரகங்களையும் படைத்து அதற்கான சாரங்களை கொடுத்து அதற்கான விஷயங்களை நிர்வகிக்கிறதும் இந்த பிரபஞ்சம்தான். அந்த பிரபஞ்சத்தால் உருவாகிய விநாயகரை வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தவிடுபடியா போயிடும். கடன், நோய், எதிரி, எதிர்க்க முடியாத கோபம், சவிக்க முடியாத பாவம். கடவுளை போய் சொன்னாங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய்வருந்த கூலி தரும். முயற்சி தாங்க வாழ்க்கை. உடைய பயணம் இறைவனை நோக்கி போகட்டும், இந்த பிரபஞ்சத்தை நோக்கி போகட்டும், வெற்றி பெறலாம். எதை நினைக்கிறோமோ அதை அடைகிறோம். அதை அடைவதற்கு என்ன செய்யணும்? கண்டிப்பா நம்முடைய செயல்பாடுகளை, திட்டங்களை மேல் நோக்கி செலுத்தணும். விநாயகருடைய வழிபாடு எப்படி இருக்கும்? ரொம்ப பேர் நினைக்கிறீங்க, விநாயகர் வழிபாடு செய்த பிறகு ஊமையா இருந்த பிள்ளை பேசியிருக்கிறது. விநாயகருக்கு வழிபாடு செய்து இந்த தேங்காய் உடைத்த பிறகு எத்தனையோ பேருக்கு திருமணமாகி இருக்கிறது, திருமண தடையாக இருந்தவர்கள். இதிலெல்லாம் விளையாட்டாக நினைப்பவர்கள் நினைத்துக் கொள்ளலாம், நிச்சயமாக நம்பி செய்பவர்கள் செய்யலாம்.
இறைவன் எதையோ நோக்கி பயணிக்கிறான் நம்மளை அப்படின்னு நினைக்கிறோங்க. பன்னெண்டு கட்டத்துக்குள்ள நமக்கு என்ன நடக்குங்கிறத எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. யாரும் மாற்ற முடியாது. கால சுழற்சியும் காலத்தினுடைய பக்கமும் தாண்டிக்கிட்டே போகலாம். உங்களை நீங்கள் மனிதனாக்குவதற்கு, உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு ஒளிமயமாக இருப்பதற்கு உங்களுடைய கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், ராகு உங்க ஜாதகத்தில் ராகுவோட சாரத்தில் மற்ற கிரகங்களெல்லாம் இருக்கிறது, அதனால் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவன் கோவிலில் போய் அபிஷேகம் பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அல்லது அசுவதி நட்சத்திரம், சாரி சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு, ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நீங்கள் சிவன் கோவிலில் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் அடிக்கடி கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த ராகுவால் வரக்கூடிய கடுமை குறையும். கேதுவால் வரக்கூடிய தோஷங்களை குறைப்பதற்கு அடிக்கடி விநாயகர் கோயில் வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த கேதுவால் வரக்கூடிய கடுமை குறையும். திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதில் நிறைய சந்தேகங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு எழலாம். நான் சொல்கிற மாதிரி இந்த ராகு கேதுகளால் பாதிக்கப்பட்டவங்க, போராட்டமான வாழ்க்கை, குழந்தை இல்லை, திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த வழிபாடுகளை செய்து பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.